என்ன தலைவர் தெளிவாக இருக்கியா? நீங்கள் என்ன தலைவரை வக்கீல்? சரக்கு சரக்கு நீ நம்ம அந்த அளவுக்கு பெருசாக பழக்கம் உள்ள ஆள் கிடையாது தலைவரை. உயிர் தமிழ்நாட்டுக்கா? தமிழுக்கு யார் அவன்? இருங்க பாய், சொல்லுங்க பாய். இப்போ தான் போக போகுது உள்ள. ஓவர் வேலை சகல. என்ன வேலை? என்ன வேலை பார்க்கீங்க நீங்கள்? தீபக்கு நாட்டுக்கோழி எவ்வளவு? கோழியெல்லாம் விற்கிறதுக்கு அது விற்கிற மாதிரிக்கு தெரியல இப்போ வரைக்கும். அது என்ன, அது அந்த அந்த கருப்பு கோழி ஒரு கோழி ஆயிரம் ரூபா நினைக்கிறேன். ஒரு கோழி ஆயிரம் ரூபா. அந்த கருப்பு கோழி எல்லா பக்கமும் கருப்பாக இருக்கும் அந்த கோழி. அதுக்கு வெயிட்டு இருக்கும். நான் ரொம்ப கிலோலாம் இருக்க மாட்டேன். ஒரு கிலோ ஒன்றரை கிலோவிலே கோழியை விற்றுருவாங்க ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு. மாமா நல்ல முறையில் ஒரு நல்ல பாம்பு மாமா. இவன் ஒருத்தன் போகிறான், எங்கே போய் வாங்குற? பேரும் வேறு தெரிய மாட்டேங்குது. நமீஷ் காவியா என்ன பேர் அது? சின்ன கோழி எவ்வளவு, வயசான கோழி எவ்வளவு? எல்லாமே சின்ன கோழி தான், வயசான கோழியே கிடையாதுங்க. அதுக்குள்ளே விற்றுருவாங்க. உயிர் தமிழுக்கு. என்னது வாழைப்படம் பார்த்தாச்சா? வாழைப்படம் பார்த்தாச்சு பார்த்தாச்சு. ஏன் அது ஒன்றும் பெருசாக நமக்கு ஒன்றும் பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்தலை. ஏன்னா நம்ம ஊரில் அது நடக்கக்கூடியதான். டேய் அவன் யாரா நமீசி செருப்பு கொண்டு அடிச்சு போன அடிச்சு அடிச்சு ஒரு செ ஒரு செருப்பை சாணியில் முக்கி வாயில கப்ப விட்டு இன்னொரு செருப்பை வச்சு செவிடு செவிடுன்னு அடிச்சு போனேன். எந்த ஊருன்னு சொல்ல நீ அங்கே வந்து அடிக்க பெரிய இவன் மாதிரிலாம் உன்னைய ஒரே நிமிஷத்தில் பதினஞ்சு நிமிஷத்தில் உன்னைய போலீஸை கொண்டு இறக்கிட்டோம்னா உன் வீட்டில் அப்படியே செத்துருவேன். இல்லை உன் ஊருக்குள்ள ஆளை வச்சு அடிப்பேன். இரு வாரேன், உன் ஐடியை பார்த்து உன்னைய கொண்டு இரு. மாமா வணக்கம் வணக்கம் வணக்கம், வா வாங்க விஷன். செருப்பை கொண்டு அடித்து உன் நாயை கொண்டு அடிக்கலை, உங்கள் அம்மையும் உங்கள் அப்பனையும் உங்கள் வீட்டில் வந்து அடிக்கலை நமீஷு பாருல நீ. உயிர் தமிழ்நாட்டுக்கு. ஆய் நமீஷு. ஓ நீங்கள் ரெண்டு ஒரே குரூப்பா? ம் அப்போ சாணியாக முக்கணும் செருப்பில். ஆ என்னடா பப்ஜி இவங்கெல்லாம் என்ன செய்யணும்னா ஐடியெல்லாம் எல்லாத்தையும் கேப்சர் பண்ணி வச்சுருக்கேன். பூரா க்ரைமுக்கு பூரா அவ்வளோ பேர்த்துக்கு என்ன செய்யணும், சைபர் கிரைமுக்கு பூரா அடித்து உள்ளே விட்டு நாய் அடித்த மாதிரி அடித்து. அண்ணா என்ன ஃபிலிம்ல நடிக்கிறீங்க? இப்போ படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. அது ஒரு ஊமா கேரக்டர் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது இப்போ கூடிய சீக்கிரம் வரும். நரசிம்மா வணக்கம் வணக்கம் பங்காளி. வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ப்ரோ பேடு வேடு வேண்டாம் நமீஷ். அப்போ அவன் அடிபடி சாக போகிறான்டா, கவலைப்படாடா. உயிர் தமிழுக்கு அவன் அவனை செவ்வியை கட்டி வீட்டில் போய் அடிக்கலாக்கும் உன்கிட்ட நான் என் திருநெல்வேலிக்காரன் இல்லைன்னு ஆயிரும். நரசிம்மா கை லைக் போட்டு ஆ அப்படி போடு. செம அண்ணா, கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஆ அப்படி சொல்டா. இந்த கோழியை உள்ளே போ. ஆ இப்போ தான் ஒன்று ஒன்றா கிளம்புதாப்புல உள்ள போய் தலையதான் கொண்டாடுதா, போகவே மாட்டுக்கு. இதில் வேற கிரைனிஸ் வேற அடிக்க பாருங்க லைட்டு. ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டாலே இப்படி தான். என்ன சொல்லுதியா?
சீரா யாரு மாமா படத்தில் அருண்குமார், அவர் புதுசு சிவகாசிக்கார பையன் ஒரு பையன். ஜலதோஷம் பிடிச்சிட்டு தாலி தாலியா இருக்கு. அது ஒரு புது பையன்பா. ஆனால் பரவாயில்ல, ஓரளவுக்கு நடிச்சாங்க. நாக் அவுட் குரு தெரியுமா உங்களுக்கு? நாக் அவுட் குரு எல்லாம் ஃபேஸ்புக்கு இதுல எல்லாம் கொஞ்சம் ஃபேமஸான ஆள் நாக் அவுட் குரு. அந்த பையன் தான் அதில் ஹீரோ. எப்போ ரிலீஸ் ஆனால் அது ஒன்றும் ஒரு ரெண்டு மாதத்துல ரிலீஸ் பண்ணிடுவாங்க தேட்டரில். அது வரும் தேட்டரில், தேட்டரில் தான் வரும். பார்ப்போம். கண்ணே தெரிய மாட்டேங்க. இந்த செல்லை வச்சு லைட்டு மாரல் அடிப்போம். இருமலுக்கு ஒரு மருந்து சொல்லுங்கன்னு சொன்னேன்பா, இப்போ வரைக்கும் சொல்ல மாட்டாங்கப்பா. இப்போ வரைக்கும் ஆச்சு, இருமலுக்கு ஒரு மருந்தும் இல்லை, கண்டுபிடிக்கல நம்ம தெரியல. ஏன் ரேடியா போட்டாங்களா யாரோ? உடம்பு பார்த்துக்கோங்க, என்னத்தடா பார்க்கறது, அப்படித்தான் இருக்கு லட்சணத்தில். என்ன செய்யணும்னு தெரியல. ரேடியா சத்தம் கேட்காடா உங்களுக்கு? ரேடியா வேற போட்டு தொலைதாங்க, ஒரு காதும் கேட்க மாட்டேங்குது. ரேடியா சத்தம் இருக்கா அப்படி? எனக்கு சொல்லுங்க. இருமல் உனக்கும் வருதா? நான் என்ன செய்யணும் தெரியல. மருந்து கிடையாது. நைட்டு ஒரு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, மூணு மணி வரைக்கும்.